ஆம்நேயர்களே, ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதியும் நவம்பர் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலினுடைய குடியரசுக் கட்சியின் பிரதான வேட்பாளர் என அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் 34 குற்றங்களுக்கான குற்றவாளியாக இனங்காணப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு எதிராக எதிர்வரும் 11ஆம் திகதி, ஜூலை மாதம் 11ஆம் திகதி என்ன தண்டனை என்று அறிவிக்கப்பட உள்ள வழக்கினுடைய தீர்ப்புகள் வெளியாகி இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே அமெரிக்கா வரலாற்றில் 237 வருடங்களுக்கு உரிமை கோருகின்ற ஜனாதிபதி முறைமை வரலாற்றிலே முதல் முறையாக ஒரு ஜனாதிபதி அல்லது இதற்கு முன்பு ஜனாதிபதியாக பதவியேற்றவர் அல்லது தேர்தல் ஒன்று எதிர்நோக்கக்கூடிய நிலையில் அதன் பிரதான வேட்பாளராக இருக்கக்கூடிய ஒருவர் எதிர்நோக்குகின்ற மிக முக்கியமான தீர்ப்பாக அல்லது அமெரிக்க வரலாற்றில் முதல் தீர்ப்பாக இது பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக நூற்றுக்கணக்கான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. அவை தொடர்பில் பல்வேறு பெடரல் நீதிமன்றங்களில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் தொடர்ந்து 34 குற்றச்சாட்டுகள் அவர் மீது ஒரு நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக 12 நீதிபதிகள் அடங்கிய குழுவினர் முன்னிலையில் அமெரிக்க ஜனாதிபதி, அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய 34 குற்றங்களுக்கான குற்றவாளியாக அவர் தீர்ப்பிலே அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இதன் அடிப்படையிலே 2016ஆம் ஆண்டு அவர் அப்போது ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நேரங்களின் போது அவர் தன்னுடன் ரகசிய உறவை பேணிய அமெரிக்காவினுடைய மிக முக்கிய நீல பட நடிகை ஒருவருக்கு அமெரிக்க டாலர்களில் லட்சக்கணக்கான டாலர்களை கொடுத்து அவருடைய ரகசிய உறவை ரகசியமாக பேணுமாறு அவர் கேட்டுக்கொண்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அவருடைய பிரதான வழக்கறிஞர் இதனை முன்மொழிந்திருந்தார். காரணம், அவர் இந்த குற்றச்சாட்டுகளுக்காக 2 வருடங்கள் சிறைச்சாலையிலே கூட அனுபவித்திருந்தார் தண்டனையை. இதனால் அவர் மேற்கொண்ட மற்றொரு வழக்கு இந்த 34 குற்றங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதன் பிறகு போலி வணிக ஆவணங்களை கையாண்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில், அதாவது இதனை ஒரு வணிகமாக அவர் கையாண்டார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் தான் இப்போது அவர் மீது குற்றங்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையிலே இந்த குற்றங்களை டொனால்ட் ட்ரம்ப் மறுத்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கிறார், இது நியாயமான தீர்ப்பு கிடையாது, நவம்பர் 5ஆம் திகதி தான் நியாயமான தீர்ப்பு தனக்கு கிடைக்க இருக்கிறது மக்களிடமிருந்து என்று குறிப்பிட்டிருக்கிறார். எது எவ்வாறாக இருந்த போதிலும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலிலே அவர் போட்டியிடுவதற்கு இது தடையாக இருக்க முடியாது அல்லது இருக்கப் போவதில்லை. காரணம், அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு அமெரிக்காவினுடைய குடியுரிமை அவருக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும், அது அவருக்கு இருக்கிறது. அதை தாண்டி இது போன்ற குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் அவருடைய ஜனாதிபதி தேர்தல் வேட்பு மனுவை அல்லது வேட்பாளர் என்ற அந்தஸ்தை அல்லது குடியரசுக் கட்சியினுடைய வேட்பாளராக அவர் முன்வருவதனை எந்த விதத்திலும் தடைகளை ஏற்படுத்தி விடாது. என்ற போதிலும் கூட மக்கள் வாக்களிக்கும் போது அது அவருக்கான வாக்குகளை குறைய அல்லது அதிகரிக்க செய்யலாம், அது தொடர்பில் சொல்வதற்கில்லை. என்ற போதிலும் கூட அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதியினுடைய இந்த 34 குற்றங்களுக்கான குற்றவாளியாக இனங்காணப்பட்டுள்ள இவருக்கான தண்டனை என்ன என்பது தொடர்பான தீர்ப்பு ஜூலை 11ஆம் தேதி தான் அறிவிக்கப்பட இருக்கிறது. ஜூலை 11ஆம் தேதி தான் இவருக்கான என்ன தண்டனை என்று வழங்குவார்கள். ராய்டர்ஸ் செய்திகளுக்கேற்ப பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த குற்றங்களுக்கு குறைந்தபட்சம் 4 வருடங்களினும் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்று அறியப்படுகிறது. என்ற போதிலும் கூட அவருக்கு இந்த 4 வருட சிறை தண்டனை விதிக்கப்படாமல் வெறும் தண்டப்பணம் மாத்திரம் அறவிடப்படக்கூடிய வாய்ப்புகள் அல்லது அபராத தொகை விதிக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவே சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு நடைபெற்றுள்ள இந்த நிகழ்வு என்பது சர்வதேச அரசியலில் மாபெரும் ஒரு பேசுபொருளை உண்டாக்கிவிட்டிருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நிலையில் பிரதான வேட்பாளர் ஒருவர் முதல் தடவையாக இப்படி ஒரு நிகழ்வுக்கு முகம் கொடுக்கிறார். எனவே இந்த 34 குற்றங்களுக்கும் குற்றவாளியாக இனங்காணப்பட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மீதான 11 அல்லது 12 அடங்கிய அந்த நீதிபதிகள் குழுவினர் 11ஆம் திகதி என்ன தண்டனை என்ற தீர்ப்பை வழங்க இருக்கிறார்கள். ஆகவே 34 குற்றச்சாட்டுகளும் மிக மிக முக்கியமான குற்றச்சாட்டுகள். அவற்றினுடைய குற்றவாளியாகத்தான் அவர் இப்போது இனங்காணப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த நீதிபதிகள் குழுவினர் வழங்கி இருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை உண்டு பண்ணுமா என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். என்ற போதிலும் தீர்ப்பு வழங்கப்பட்டுவிட்டது. தண்டனை 11ஆம் தேதி அறிவிக்கப்படும். 11ஆம் தேதி அறிவிக்கப்படுகின்ற தண்டனையை பொறுத்து, ஏனென்றால் குடியரசுக் கட்சியினுடைய வேட்பாளராக அவர் அறிவிக்கப்படுவதற்கு 4 அல்லது 2 நாட்களுக்கு முன்னர் தான் இந்த தீர்ப்பு கூட வழங்கப்பட இருக்கிறது. அவ்வாறு வழங்கப்படுகின்ற இந்த தீர்ப்பு அவருக்கு பாரதூரமானதாக எப்படியும் தேர்தலில் மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதுதான் சர்வதேச செய்தியாளர்களினுடைய விடயமாக இருக்கிறது. என்ற போதிலும் கூட 12ஆம் தேதி வழங்கப்படுகின்ற தீர்ப்பை பொறுத்து 12ஆம் தேதிக்கு பின்னரான அரசியல் கலவரங்கள் மாறலாம். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே.